myv3 உறுப்பினர்களுக்கு வணக்கம். இன்றைய சீலிங் அமௌண்ட் வந்து ஃபுல் கேப்ஷாவில் இன்றைக்கி வராது. ஆனால் காலையில் 10 மணிக்கு முன்னாடியே உங்களுடைய சீலிங் அமௌண்ட்டை வந்து நீங்கள் ஃபினிஷ் பண்ணிடுங்க. Because இன்றைக்கி வந்து சில அப்டேஷன் நடக்க போகிறதுனால காலை 10 மணிக்கு அப்புறம் நீங்கள் உங்களுடைய சீலிங் அமௌண்ட்டுக்கான Ads பார்க்கும்போது எப்போதும் போல் ஒவ்வொரு கேப்ஷாக்கும் 10 ரூபாய் 20 ரூபா வரும். ஆனால் காலை 10 மணிக்கு அப்புறம் நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா மறுபடியும் முந்தைய நாள் போல் அப்ளிகேஷன் சரியாக ஒர்க் ஆகாது, அப்ளிகேஷனை ஓப்பன் பண்ண முடியாது. அதனால் வரக்கூடிய உங்கள் அந்த சீலிங் அமௌண்ட்டை நீங்கள் இழக்க நேரிடலாம். அதனால் இன்றைக்கி காலையில் 10 மணிக்கு உள்ளேயே உங்களுடைய சீலிங் அமௌண்ட்டை நீங்கள் ஃபினிஷ் பண்ணிடுங்க. மறுபடியும் அப்டேஷன் இருக்கிறது. அதனால் ஏன்னா இந்த மாதத்துக்குள்ள அந்த வித்ட்ராவல் ப்ராசஸ்க்கான அப்டேஷன், வித்ட்ராவல் ப்ராசஸில் வந்து லார்ஜ் நம்பர் ஆஃப் அந்த சிஎம் மெம்பர்ஸ் இருக்கிறதுனால அவங்களோட லிஸ்ட்டை எல்லாமே வந்து வெரிஃபிகேஷன் பண்ணுறாங்க. வெரிஃபிகேஷன் பண்ணுறதுனால அப்டேஷன் கொடுத்தா மட்டும்தான் அந்த வெரிஃபிகேஷன் வந்து சக்ஸஸ் ஆகும். அதனால் எல்லாருமே சீலிங் அமௌண்ட்டை முடிச்சிருந்தால் தான் உங்களுடைய பணத்தை வந்து நீங்கள் ஏர்ன் பண்ண முடியும். ஸோ காலை 10 மணிக்கு முன்னாடியே இந்த சீலிங் அமௌண்ட்டை முடிச்சிருங்க.